ஒரு வரி பேச ஒரு நடிகருக்கு ரூபாய் ரெண்டு கோடியும் இன்னொரு நடிகருக்கு ரூபாய் அஞ்சு கோடியும் தந்திருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த ஒரு வரி என்ன, அந்த நடிகர்கள் யாருன்றதை பற்றியும் நம்ம ரஜினி சார் வேற லெவல்ன்றது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ நம்ம ரஜினி சார் திரும்பவும் வேற ஒரு லெவலை தொட இருக்கார். அது என்ன லெவல்ன்றதை பற்றியும் நாம் யாருமே எதிர்பார்க்காத, இதுவரை யாருமே நடிக்காத அல்லது நடிக்க தயங்குற அந்த மாதிரியான வேடத்தில், அதுவும் இரட்டை வேடத்தில் ஒரு நடிகை நடிச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட இரட்டை வேடம் என்ன, அந்த நடிகை யார், அது என்ன படம்ன்றதை பற்றியும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம்.
ஒரு
படம் நல்லா இல்லைன்னா குத்தம் சொல்லி தப்பை சுட்டி காட்டுறது மட்டும் கடமை இல்லை. நல்லா இருந்தால் நல்லது செஞ்சால் அதை தட்டி கொடுத்து பாராட்டுறதும் கடமைன்றதால இந்த வார பாராட்டுக்குரியவர் kpy Bala.
இந்த
ஆமாங்க, இலவச ஆம்புலன்ஸ், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பொருள் பிளஸ் பண உதவி, இவைகளை தொடர்ந்து இப்போ kpy Bala MCA படித்த மாற்றுத்திறனாளியான பட்டதாரி ஒருவருக்கு மூன்று சக்கர வாகனத்தை வழங்கி இருக்கார்.
M பார் வண
பாராட்டுக்கள் பாலா. vanakkam and welcome to cinema scan. சரிங்க, இப்போ ஒத்த வரிக்கு கோடிக்கணக்கான சம்பளம் என்ற மேட்டரை பார்க்கலாம். நாம கடைகளில் பொருள் வாங்குறப்போ கியூஆர் கோடை ஸ்கேன் செஞ்சு யூபிஐ மூலமா பணம் செலுத்துறப்போ இத்தனை ரூபாய் பெறப்பட்டதுன்னு ஒரு குரல் ஒலிக்கும் பாருங்க.
இ அதே
அதே மாதிரி ஒரு பிரபல நிறுவனம் பணவர்த்தனை பத்தி அறிவிக்க அமிதாப் ஜியையும் நடிகர் மகேஷ் பாபுவையும் அணுகினதாகவும் இவ்வளவு ரூபாய் பெறப்பட்டதுன்ற அந்த ஒத்த வரியை பேச அமிதாப் ஜிக்கு ரெண்டு கோடியும் மகேஷ் பாபுக்கு மூணு கோடியும் சம்பளம் வழங்கினதா சொல்றாங்க.
அணி யும் சம்
என்னங்க பண்றது, சிலருக்கு சுக்கிரன் உச்சத்துல இருக்கான்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு சுக்கிரன் உச்சத்துல, அதுவும் நாக்குல இருக்கார் போல இருக்கு. இப்போ நம்ம சூப்பர் ஸ்டாரை பத்தி பார்த்துடலாம். நம்ம ரஜினிஜிக்கு பாலிவுட் புதுசில்லை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அந்தா கனூன் படம் மூலமா பாலிவுட்டுக்கு போனார்.
அது
அதுக்கப்புறம் இந்தியில பல படங்கள் நடிச்சாரு. சில படங்கள்ல கேமியோ கூட செஞ்சிருக்காரு.
இப்
இப்போ நம்ம ரஜினிஜியோட படங்கள் இந்தியில ஓடுறதால நேரடி இந்தி படங்கள்ல நடிக்க போறார்.
நேர ஆம்
ஆமாங்க, பிரபல பாலிவுட் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருமான sajid nadiadwala தன்னோட குடும்பத்தோட நம்ம ரஜினி சாரை போயஸ் கார்டன்ல சந்திச்சார்.
நாட்
ரஜினி சாரோட திருமண நாள் தொடர்பான சந்திப்பு தான்னு சொன்னாலும் சஜித் தன்னோட பதிவுல லெஜண்ட் ரஜினி சார் கூட இணைஞ்சிருக்கிறது பெருமையான விஷயம்.
சம் ல இன்
இந்த மறக்க முடியாத பயணத்தை ஒன்னா தொடங்க நாங்க தயாராகிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ஆம் இ
இதை வச்சு பார்க்கிறப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் சஜித் கூட சேர்ந்து பாலிவுட்டுக்காக ஒரு படத்துல நடிப்பாரோன்னு தோணுதுங்க.
து
நம்ம ரஜினி சார் ரஜினி ஜியா வந்தா வேணாமுன்னா சொல்ல போறோம். அடுத்த அப்டேட் என்னன்னா, காந்தாரின்ற படத்துல Hansika Motwani இரட்டை வேடத்துல நடிச்சிட்டு ஆமாங்க, மசாலா பிக்சர்ஸ் சார்பில் இயக்குனர் கண்ணன் தயாரிச்சு இயக்குற படம் காந்தாரி. இந்த படத்துல ஹன்சிகா மோட்வானி முதன்மை கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்களாம். கமர்ஷியல் கலந்த ஹாரர் மூவியா உருவாகிட்டு வர இந்த காந்தாரி படத்துல ஹன்சிகா இரட்டை வேடத்துல நடிக்கிறாங்களாம். இதை பத்தி இயக்குனர் கண்ணன் என்ன சொல்லி இருக்காருன்னா, ஹன்சிகா இந்த படத்துல முதல் முறையா இந்து அறநிலைத்துறை அதிகாரி நரிக்குறவர் பெண்ணுன்னு இரட்டை வேடத்துல நடிக்கிறாங்க. நரிக்குறவர் பெண்ணா நடிக்க சில பயிற்சிகளை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இருக்கார். இந்த படம் ஏப்ரல் மாதம் திரைக்கு வருதாம். இருங்க இருங்க, வீடியோ இன்னும் முடியல, இன்ட்ரோல சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இங்க நான் தான் கிங்குன்னு சூப்பர் ஸ்டார் ஜெயிலர் படத்துல பேசின பஞ்ச் டைலாக் சந்தானம் நடிக்கிற படத்தோட டைட்டிலா உருவாகி இருக்கு. சந்தானம் ஹீரோவா நடிக்க சந்தானத்துக்கு ஜோடியா பிரியாலயான்ற புதுமுகம் கதாநாயகியா அறிமுகம் ஆகிறாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டது கமல் சார். ரஜினி சாரோட டைலாக்க கமல் சார் வெளியிடுறத பார்த்தா யாருக்குமே தெரியாத புரியாத ஒரு லிங்க் ரெண்டு பேருக்குள்ள இருக்குன்னு தான் எனக்கு தோணுதுங்க. இந்த படம் சம்மருக்கு ரிலீஸ். இந்த வீடியோல உங்களுக்கு பிடிச்ச அப்டேட் எதுன்னு சொல்லுங்க.
ஆகுது.
எனக்கு பிடிச்சது ஒத்த வரி சம்பளம் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.